பேர் சொர்க்கத்துடைய அமலையா செய்வான், கடைசி நேரத்தில் பெற்று விட்டுறான், நரகவாசி சேருவான். நரகத்துக்குன்னே படைக்கப்பட்ட மாதிரி அவனுடைய செயல்லாம் இருக்கும். கடைசியா பாத்தீங்கன்னா அப்படி ஒரு பேட்டு பட்டு விடுவான்ல, நல்லவனா மாறி போயிருவான். நல்லவனா மாறி போய் திரும்பி மூத்தா போயிருவான். இந்த ஒரு அப்துல் ரஷீத் பார்த்தாரா கொலை செய்யப்பட்டார, தீனுங்களே ஒண்ணு கிடையாது இருக்கு. திடீர்னு ரமலான்ல பாருங்க, திடீர்னு இந்த வருஷம் தான் நோன்பு வச்சாரு, இந்த வருஷம் தான் அப்படி தொழுவ போவோம்னு போனாரு. அவர் இது வரைக்கும் அவருடைய லைஃப் வீணாகிட்டு இருந்தார். இந்த ஆர்ப்பாட்டம் பண்ணீங்களே, அவருடைய லைஃப் என்ன இப்படி இருந்துச்சு. கடைசி மாத்திட்டு வந்தீங்களா? அவர் மூத்தா போறது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் தொழுகை பார்த்துட்டு ஒரு வழி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி பாருங்க. அப்ப அல்லாஹ் நாடிட்டான்னு சொன்னா இப்படி ஒரு செகண்ட் தான் அப்படி கட்டி விட்டு போயிருவான். அப்ப நம்ம விளங்கணும், முதலாவது விளங்கணும், இதயங்களுடைய ஆட்சியை வந்து யார்ட்டையுமே கொடுத்துடக்கூடாது. இன்னும் சொல்ல போனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சமுதாயத்தை உருவாக்குனாங்க மக்காவுல. உருவாக்கி அவங்க எல்லாம் வந்து அங்க வாழ முடியாம ஹிஜ்ரத் பண்ணி கொண்டு போய் சேர்த்தாங்க. அபிசீனியாவுக்கு போய் அப்புறமேல் மதீனாவுக்கு. இந்த சம்பவம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஹிஜ்ரத் பண்ணி வந்த உடனே மக்காவாசிகளுக்கும் மதீனாவாசிகளுக்கும் மத்தியில் அப்படி ஒரு இணக்கம் ஏற்படுது. ரெண்டு பேரும் சகோதரராக்குறாங்கல்ல, அப்படி ஒரு அற்புதமான ஒரு இணக்கம் ஏற்படுது. இந்த இணக்கத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகான திட்டத்தை கொண்டு வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆளை சகோதரன் ஆக்கி உலகத்துல எவனும் செய்யல அகதிகள் பிரச்சனையை இவ்வளவு சிறப்பா கையாண்ட ஒரு ஆட்சி உலகத்துல பார்க்கவே முடியாது. அகதிகள் பிரச்சனையை போட்டுக்கிட்டு அரசாங்க பிரச்சனையை ஆக்கி அது பெரிய சனியன் உண்டா இன்னும் தீர்க்க முடியல பாருங்களேன். ஒரு ஆள் ஒரு ஆள் ஏத்துக்கணும் ஒரு செலவு இல்ல அரசாங்கத்துக்கு. பாருங்களா, நீ கஞ்சியே கூட நீ குடிக்கிற அவனுக்கு கொடுத்து ஒரு ஆள் ஒரு ஆள் வச்சுக்க, முடிஞ்சு வச்சுக்காத. அகதிகள் பிரச்சனையை கூட அவ்வளவு அற்புதமாக நெஞ்சாங்க, தீர்த்தாங்க. சரி, இப்படி ரெண்டரை கலந்து ஒன்னாயிட்டாங்க. இது யாரு ஏற்படுத்தினது? இத இப்படி ஒரு அந்யோன்யத்தையும் இப்படி ஒரு நெருக்கத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தானே ஏற்படுத்தினாங்க. அவங்களுடைய போதனைகள் மூலமாகத்தான் இந்த இணக்கம் ஏற்பட்டுச்சு. அல்லாஹ் ஒத்துக்கிற மாட்டேங்கிறான், நீ செய்யலையா நான் செஞ்சேங்கிறான். பாருங்க, நம்ம கிட்ட என்ன சொல்லுவோம், ரசூலுல்லாஹ் என்ன பண்ணாங்க தெரியுமா? அப்படி மக்காக்காரன் வெளியூர்காரன், மதீனாக்காரன் உள்ளூர்காரன், ரெண்டையும் இப்படி இணைச்சு அண்ணன் தம்பியா ஆக்கிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம். அல்லாஹ் ஒத்துக்கிற மாட்டேங்கிறான். அது ஏவலே அவங்களுக்கு கொடுக்க பாக்குறே, நீ நான் பாக்க செஞ்சேன். அல்லாஹ் கேட்கிறான் பாருங்க. அல்லாஹ் வந்து ஆல இம்ரான்ல 103வது வசனத்துல கேட்கிறான், வாத்தசிமோ பிஹப்லில்லாஹி ஜமீஆ. அடிக்கடி உங்களுக்கு இந்த வார்த்தை துண்டை மட்டும் சொல்லுவாங்க. அல்லாஹ்வுடைய கயிற்றை பலமாக நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். வலா தஃபர்ரகு, பிரிந்து விடாதீர்கள். ஒதுக்குரு, நீங்கள் நினைவு கூர்ந்து பாருங்கள். நிஅமத்தல்லாஹி அலைக்கும், அல்லாஹ் உங்களுக்கு செய்திருக்கிற நிஅமத்தை அருட்கொடையை நினைவு கூர்ந்து பாருங்கள். இது குன்தும் அலா அதான், இது நீங்கள் பகைவர்களாக இருந்தீர்கள். இது குன்தும் அதான், நீங்கள் பகைவர்களாக இருந்தீர்கள். ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும், உங்கள் இதயங்களுக்கு மத்தியிலே அவன்தான் இணக்கத்தை அந்யோன்யத்தை நெருக்கத்தை ஏற்படுத்தினான். ஃபஅஸ்பஹத்தும் நிஅமத்திஹி இஹ்வானா, அவனுடைய அருளால் தான் நீங்கள் சகோதரர்கள் ஆனீர்கள். யாரு ஆக்கல உங்களை? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சக்தியினால் ஆவல, அவர் முடியவே முடியாது அவருக்கு, நான் தான் செஞ்சேன். இன்னொரு ஆயத்துல அதோட தெளிவா சொன்னான். அப்ப அஸ்பஹத்தும் பிநிஅமத்திஹி இஹ்வானா, அவனுடைய நியமத்தின் காரணமாகத்தான் நீங்கள் உற்ற சகோதரர்களாகவே மாறிவிட்டீர்கள். குந்துமலா சஃபா ஹுப்ரத்தின் மினன்னார், நரகத்தினுடைய விளிம்பில் நீங்கள் இருந்தீர்கள். ஃபஅன்கதகும் மின்ஹா, அதிலிருந்து உங்களை மீட்டெடுத்தது அவன்தான். ரெண்டு விஷயத்தை சொல்றான். ஒண்ணு, இவங்க நரகத்தின் விளிம்பில் இருந்தார்கள். நரகத்தின் விளிம்பில் இருந்தால் என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? சிற்குடை உச்ச கட்டத்தை செஞ்சு ஒரு எட்டு வச்சா நரகங்கிற லெவலுக்கு போயிட்டாங்க. அவர்களை மீட்டுக்கிட்டு வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்ல வச்சு படிப்படியா வச்சு சொர்க்கம் இந்த எண்டுல அந்த எண்டுல இருந்த ஆட்களை கொண்டாந்து இந்த எண்டுல கொண்டா விட்டாங்க. அந்த கடைசியில இருந்தவன இந்த கடைசியில கொண்டாந்து விடுறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்? நான் செஞ்சேங்கிறான். உனக்கு முடியுமா? நீ போய் சொல்லி ஒரு உள்ளத்துல கொண்டு அந்த மெசேஜை கொண்டு கொடுக்க முடியுமா? காதுல போட்டுதான் உன் வேலைப்பா, கல்புல போட்டு என் வேலை. உன் வேலை என்ன? காதுல போட்ட. அப்ப காதுல கேட்டு எல்லாரும் வந்தானா? எல்லாரும் வரல. எத்தனை பேருக்கு சொன்னீங்க? வரலையே. நான் யாரை தேர்ந்தெடுத்துக்கணும்? அவன் மட்டும் தானே வந்தான். அப்ப காதுல போட்டவனே வந்துருவான்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாய்ப்புல போய் எதுக்கு அடிவாங்கன்னு அந்த திருவாயிலிருந்து வர்ற வார்த்தையை இதயத்துக்கு போகலையேங்க. இவங்க சேகர் சொன்னா அவன் போயிருமாமலங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் அவ்வளவு இஹ்லாஸோட போய் தாய்க்குள்ள சொல்றாங்க, அடிதான் கிடைச்சு, ஒத்த ஏத்துக்கறல. அபூஜஹலுக்கு சொல்றாங்க, ஏத்துக்கறல. சொந்த பெரியத்த அபூ லஹபுக்கு சொன்னாங்க, மண்ணவாரி விசிட்டு போயிட்டான், தப்பன் லக்க அலிஹாதா ஜமாத்தனா, இதுக்குதான் என்னை கூப்பிட்டியா? மண்ணவாரி விசிட்டு போனான். அபு தாலிப் ஏத்துக்கலையே கடைசி வரைக்கும். கடைசி கடைசியா போய் சொல்லி பார்த்தாங்களே, அவ்வளவு இஹ்லாஸோட, அவ்வளவு அக்கறையோட, அவ்வளவு ஆர்வத்தோட, அவ்வளவு எந்த சுயநலமும் எதிர்பார்க்காம சொன்னாங்களே, அந்த வார்த்தை கூட அபு தாலிபுடைய உள்ளத்துக்கு போகலையே. அப்ப இதயத்துக்குள்ள செலுத்துற பவரு உனக்கு தரல, காதுல போடுற வேலைக்கு தான் உன்னை அனுப்பியிருக்கிறேன். உன்னை அனுப்புன எதுக்குன்னு கேட்டா மெசேஜ காதுல போட்டு நீ பாட்டு வந்துட்டே இரு. வர்றது வராது என் வேலை, யாரு வரணுமோ வருவான், நான் அதை தேர்ந்தெடுப்பேன். அப்படிங்கிறதுனால அல்லாஹ் என்ன சொல்றான், நரகத்தின் விளிம்பில் நீங்கள் இருந்தீர்கள், உங்களை அவன்தான் அதிலிருந்து மீட்டெடுத்தான். ஃபஅன்கதக்கும் மின்ஹா, அதிலிருந்து உங்களை அவன்தான் விடுவித்தான். கதாலிக யுபையினுல்லாஹு லக்கும் ஆயாத்திஹி, இப்படித்தான் அல்லாஹ் தன்னுடைய வசனங்களை உங்களுக்கு தெளிவாக்குகிறான். லஅல்லக்கும் தஹ்ததுன், நீங்கள் நேர்வழி பெறுவதற்காக. இதை வழங்க சொல்றான் அல்லாஹ். நேர்வழி நீ பெறணுங்கிறது தான் அதை சொல்றேன். நான் தான் செஞ்சேன் ஒத்துக்கு முதல்ல. உன்னை நேர்வழி கொண்டு வந்த நான் தான். நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருந்தீங்களே, உங்களை அண்ணன் தம்பி ஆக்கணும். அது நம்ம பார்க்கத்தானே செய்யறாங்க. கல்புல நமக்கு நாங்க உங்க கல்புல உங்களுக்கு அதிகாரம் இருக்கா? உங்களுடைய கல்புல உங்களுக்கு அதிகாரம் இருக்கா சொல்லுங்க பார்ப்போம். இருந்த ஒருத்தன் கெட்டவனா இருக்க மாட்டானுங்க.
முடியல. நான் சொல்றேன், இப்ப இவரை நீங்க விரும்புங்க, விரும்புறீங்களா? நீங்க ஒரு ஆளை காட்டி இவரை நீங்க விரும்புங்கிறான், நீங்க நான் எப்படி விரும்புறது? அதான் வந்தா தான் உண்டு. நம்ம ஒரு ஆளை விரும்புறோம், அதுக்கு யாரும் காரணமே சொல்ல இயலாது. நம்மளே பாக்குறோம், ஒரு பிளான் பண்ணி நம்ம இன்னால தான் விரும்பணும், இன்னாரும் விரும்ப அப்படியே செய்யறோம். இல்ல, நம்ம பெத்த பிள்ளைகள 4 பிள்ளைகள 2 விரும்புறோம், 2 விரும்ப மாட்டேங்கிறோம். விரும்புறோம் தருதலையை விரும்புறோம், நல்லவனை விரும்ப மாட்டேங்கிறோம். இது உண்டா இல்லையா? இல்லைன்னு சொல்லுங்க பாப்போம். ஒவ்வொருத்தரும் உங்க குடும்பத்துல சந்திக்கல, யார் ரொம்ப கல்சரியா இருக்கானோ அவன் மேல நம்மள அறியாம பிரியமா இருக்குது. எவன் நல்ல பிள்ளையா இருக்கானோ ஒரு விரும்ப மாட்டேங்கிறோம். ஏன் இது நம்ம கையில இல்ல? நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம என்ன நினைச்சாலும் சரி, நம்மளை மிஞ்சி ஒருத்தங்க ஆட்டு வச்சுக்கிட்டு இருக்கான், நல்லா தெரியுது. அதனாலதான் கெட்டதெல்லாம் பெரும்பாலும் விரும்பிடுறோம், நல்லதெல்லாம் பெரும்பாலும் விரும்புறதே இல்ல. அப்ப இதுக்கெல்லாம் என்ன காரணம்? விரும்புறது வந்து நம்ம பிளான் பண்ணி எல்லாம் விரும்ப முடியாது. திரும்பவும் விரும்ப போயிடும். யாருன்னு தெரியாது, அவன் தெரியாது, ரெண்டு நண்பர் ஆயிருவாங்க, உயிர் கூட இருப்பானுவோம். ஒண்ணு இவனை விரும்பணும் நினைச்சிட்டா செஞ்சிருப்பான், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஒரு காரணம் இல்லாம விருப்பம் மாறும். இந்த விருப்பம் வர்றதுக்கெல்லாம் இன்னும் சொல்ல போனா சொல்லுவாங்க, இந்த லைலா கதை சொல்லுவாங்கல்ல, லைலா, லைலான்னா என்ன அர்த்தம்? லைலத்துன்னா என்ன? இரவு. லைலத்துல் கதிருங்கிறீங்க, லைலத்துல் கதிரு, கதிருடைய இரவு, லைலத்துன்னா இரவு. கண்ணங்கரே நம்ம பொம்பளை இருப்பாளாம் லைலா, அதனால லைலா என்ன பேர் அவளுக்கு, இருட்டுன்னு பேரு. அப்ப கேக்குறாங்க மஜ்னூன்ட்ட, லைலாவுடைய காதல மஜ்னூன் தானே, இவ்வளவு கருப்பா இருக்கிற அவளை எப்படி நீ விரும்புற? அது இந்த கண்ணை வச்சு பார்த்தா உனக்கு தெரியும் அவன். அட என் கண்ணை வச்சு பார்த்தா உனக்கு தெரியும்டா, உன் கண்ணுக்கு தெரியாது, எனக்கு அழகா இருக்கு அவ்வளவுதான். எதுக்கு இதை சொல்ல வர்றேன்னு கேட்டா, ஒருத்தன் விரும்புற காரணம் சொல்ல முடியாது. ஒருத்தன் வந்து உயரமா இருக்கிற பொம்பளை அழகுமா, அவனுக்கு அது விருப்பமா இருக்கும். ஒருத்தன் குள்ளமா இருந்தா தான் பிடிக்கும். ஒருத்தன் நல்லா குண்டா இருக்கணும், ஒருத்தன் ஒல்லியா இருக்கணும், ஒருத்தன் கருப்பா இருக்கணும், ஒருத்தன் சிவப்பா இருக்கணும், பல மாதிரி இருக்கா இல்லையா? இந்த ட்ரெஸ்ல இருக்குது, எது நல்ல ட்ரெஸ் சொல்லுவா பார்ப்போம், அழகா இருக்குன்னு செலக்ட் பண்ணி எடுத்துட்டு வந்தா இது பிடிக்கலன்றான் அவன். நல்லா இருக்குன்னு நீ எடுத்துட்டு வந்து வீட்டுல போய் ஜவுளி கடையில போய் எடுத்துட்டு வர்றீங்க, பொண்டாட்டிக்கு பிடிக்கல, உங்களுக்கு பிடிச்சிச்சு. என்ன காரணம் இது? விரும்புறதுல யாருக்கு நம்ம அதிகாரமே கிடையாது. ஒரு காரணம் சொல்லத்தான் நல்லா இருக்கு நமக்கு தெரியும். ஒரு காரணம் இருக்காது அவ்வளவு நல்லா இல்லைன்றுவாங்க. நீங்க ஒரு நல்லா இருக்குன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு காரணம் சொல்ல தெரியாது. நல்லா இல்லைன்னு உங்க பொண்டாட்டி வாங்கிட்டு போனது வேண்டாம்னு மூஞ்சில எறிஞ்சான்னு வைங்க, அதுக்கு அவளுக்கு காரணம் சொல்ல தெரியாது. என்ன பிடிக்கல, இது நல்லா இல்ல, எனக்கு நல்லா இல்ல, அவ்வளவுதான், இது எனக்கு நல்லா இருக்குது, முடிஞ்சு வச்சா கதை. ஒரு ட்ரெஸ்ல நீங்க விளங்கிக்கலாம், இதயத்தினுடைய அதிகாரம் நம்ம கையில் இல்லைன்னு. ஒரு ட்ரெஸ் எடுக்கிற பெருநாள் நேரத்துல போனீங்கன்னா விளங்கிக்கலாம். உங்க புள்ள சின்ன பையன், அவன் நீங்க வாங்கி கொடுக்கறதுக்கு எரிஞ்சிட்டு போயிடுறான், என்னவாப்பா இது, என்ன இது ட்ரெஸ் ஆயுதுங்கிறான், நல்லா இருக்குன்னு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஆசையை எடுத்துட்டு வந்தீங்கன்னா அவன் கேட்கறான். இப்ப அப்ப அவனுடைய இதயத்தை கூட உங்களுக்கு ஆள முடியல, ஒரு சின்ன பையனுடைய இதயத்தை கூட உங்களால் ஆள முடியல, அவன் தான் ஆள்றான் அதை. அப்ப அவனுக்கு எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, ஒவ்வொரு மனுஷனுக்கும் வந்து என்ன காரணத்தினாலன்னு சொல்ல முடியாமலேயே இதயத்துல என்னென்னமோ மாற்றங்கள்லாம் வந்துகிட்டே இருக்குது. இது மாதிரி தான் தீனுடைய விஷயங்களும், நல்ல விஷயங்கள் உலகத்துல பதிகிறதும் கெட்ட விஷயங்கள் பதிகிறதும் அவன் போட்டுக்கிட்டு இருக்கிறான். அதுதான் சரியான ஆதாரம். இன்னொரு இடத்துல அல்லாஹ் இதே ஒற்றுமை சொல்லி காட்டுறான். மக்கா மதீனாவில் உள்ளவங்களை ஒன்றுபடுத்தினாங்க இல்லையா, அது சொல்லும்போது பாருங்க, வல்லப பைன குலூபிஹிம், அன்பால் 63ல அவர்களுடைய இதயங்களுக்கு மத்தியில் அல்லாஹ் இணக்கத்தை ஏற்படுத்தினான் சொல்லிவிட்டு, லவ் அன்ஃபக்த மா ஃபில் அர்லி ஜமீஅன் மா அல்லஃப்த பைன குலூபிஹிம். முஹம்மதே ரசூலுல்லாஹ் கூப்பிட்டு சொல்றான், இந்த பூமியில உள்ள அத்தனை சொத்துக்களையும் உனக்கு சொந்தமா இருந்து அவ்வளவையும் செலவழிச்சாலும் சரிதான், உன்னால் அதை ஏற்படுத்திருக்க முடியாது. அல்லாஹ் என்ன வார்த்தையை போடுறான் பாத்தீங்களா? கல்புடைய வேலை என் வேலைங்கிறதுக்கு எப்படி வார்த்தை யூஸ் பண்றான்? லவ் அன்ஃபக்த மாஃபில் அர்லி ஜமீஆ, இந்த பூமியில உள்ள அம்புட்டையும் நீ செலவழித்தாலும் சரி, மொத்த பூமியை உன் கையில தந்து